வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த இரவில் உன் அப்பன் என்னை கண்டால் எக்காரணம் கொண்டும் நீ தவிர்க்காதே. ஏனென்றால் நாளைய விடியலில் நீ இழந்து விட்டதாக நினைக்கின்ற ஒரு விஷயத்தை உனக்கு நான் மீட்டு கொடுக்க போகின்றேன். என் பிள்ளையே, எதையுமே தரும்பொழுது பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லாது போனால் என் குழந்தையே, அதற்காக நீ பல கஷ்டங்களை தேடி தேடி அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை உனக்கு வந்துவிடும். நமக்கு வரக்கூடிய நன்மைகளை எல்லாம் நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள எப்பொழுதுமே முயற்சி செய்து கொண்டே இருக்கும் பட்சத்தில் இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நீ தேடிய அந்த சந்தோஷம் உன் கைகளுக்குள் வந்துவிடும். பொறுமை மிகவும் அவசியம். பொறுத்து கொண்டிருக்கின்ற எல்லா பிள்ளைகளுமே தனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி ஒவ்வொன்றையும் பொறுமையாக பெற்றுக்கொள்வார்கள். இந்த வாழ்க்கையில் தனக்கான உண்மைகளை எல்லாம் உறுதியாக ஏற்றுக்கொள்வார்கள். எந்த இடத்திலும் பிறழாமல் தனக்கான சந்தோஷங்களை எல்லாம் உறுதியாக பெற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமானது இவர்களுக்கு நிச்சயமாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் அப்பன் நான் இருந்து உனக்கு தரக்கூடிய இந்த ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ மீண்டும் மீண்டும் உறுதியாக இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராகிவிட வேண்டும். உன்னை சுற்றி நான் கொடுக்கக்கூடிய இந்த அற்புதங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதுமே உன்னை பேரானந்தப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் நாம் எதையும் யோசித்து வருத்தப்படாமல் நமக்கென கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு சந்தோஷங்களையும் எண்ணி நீ பேரானந்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். நினைத்துவிட்ட விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கானதாக மாறக்கூடிய நேரம் அல்லவா? நாம் எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் நமக்கே நமக்கென கிடைக்கக்கூடிய தருணம் அல்லவா? இதனையெல்லாம் நீ உணர்ந்து எந்த நேரத்திலும் நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை நாம் உறுதியாக பெற்றுக்கொள்வதில் நீ தயாராக இருந்து விட்டால் அது போதும். என் பிள்ளையே, கந்தனிருந்து உனக்கு நடத்தக்கூடிய இந்த அற்புதங்களை எல்லாம் நீ தெளிவாக பெறக்கூடிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. மேலும் மேலும் உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. நாம் ஆசைப்படுவதை எல்லாம் உணர்ந்து நமக்கு வரக்கூடிய சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் என்னவென்று தெரிந்து எப்பொழுதும் இந்த கந்தனின் குழந்தையாக நீ வலம் வந்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் உன் அப்பன் எனக்கு மகிழ்ச்சி அல்லவா? நீ எப்பொழுதும் என் மீது கொண்ட நம்பிக்கையை இழக்காதிருக்கும் பொழுது இந்த கந்தனும் எந்த இடத்திலும் உன்னை விட்டுவிட மாட்டேன். உன் அப்பனும் எந்த நிலையிலும் உன்னை விட்டு ஒதுங்கிவிடவும் மாட்டேன்.
உனக்கு சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நான் உருவாக்கி தருகின்றேன். அதை உனக்கு சாதகமாக நான் மாற்றி தருகின்றேன். நீ எல்லாவற்றையும் சரியாக பெற்றுக்கொண்டு உனக்கான விருப்பத்தை நிறைவேற்றி கொள்ளும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நிலை வந்தால் அந்த நிலையை மாற்றி உன் வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நீ பெற வேண்டிய பிள்ளை என்பதனை ஒரு நொடிப்பொழுதிலும் மறந்து விடாதே. என் குழந்தையை, தான் செய்கின்ற பாவம் என்னவென்று அறியாது இங்கு ஒவ்வொருவரும் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? இவர்களின் ஆட்டங்களை எல்லாம் அடக்க வேண்டிய நேரம். இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நீ இழந்ததையும் மீட்டு கொடுத்து நீ பெற வேண்டிய விஷயங்களையும் உனக்கு நான் உறுதியாக தர வேண்டி வந்திருக்கின்றேன். இந்த தருணம் மாறிவிட்டால் போதும். இந்த நேரம் உனக்கே உனக்கானதாக வந்து சேர்ந்து விட்டால் போதும். இனி என்னாலும் உனக்கான நம்பிக்கையை நான் தந்து விடுவேன். என் பிள்ளையே, நாம் ஆசைப்பட்டது போல எதுவும் நடக்கவில்லை என்று நீ கண்ணீர் விட்டாலுமே உனக்கு கிடைத்த விஷயங்களை எல்லாம் சற்று உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள நீ முயற்சி செய்து பார். நிச்சயமாக இவையெல்லாம் இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கானதாக மாற்றி தந்து கொண்டே இருக்கும். உனக்கு வேண்டிய ஒவ்வொரு அதிசயங்களையும் உனக்கு நடத்தி கொண்டே இருக்கும். எண்ணற்ற நிகழ்வுகளை உனக்கு அரங்கேற்றி தருகின்ற இந்த வேளையில் நீ எல்லா உண்மைகளையும் சரியாக பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நிறைவேறாத பல கஷ்டங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்த இந்த நேரம் இனி என்னாலும் உனக்கு உள்ளதை உள்ளபடி நான் எடுத்துச் சொல்லி விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நாம் எந்த நேரத்திலும் நமக்கான சந்தோஷங்களை அடைந்துவிட வேண்டும் என்று எண்ணுகிறோமானால் நிச்சயமாக அந்த சந்தோஷங்களை நீ உறுதியாக பெறக்கூடிய மனநிலைக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும். நேற்று நடந்ததையும் இன்று நடந்ததையும் உன்னுடைய மனதிற்குள் எண்ணி நீயாக உன்னை குழப்பிக் கொள்ளாமல் நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் கந்தனிருந்து நடத்துவது என்னவென்று உனக்கு தெளிவில் வந்துவிடும். தேவையில்லாத விருப்பங்களும் தேவையில்லாத விஷயங்களும் இனிமேலும் இந்த வாழ்க்கையில் உன்னை பாடாய்படுத்தி விடாது முடியாதபடிக்கு உனக்கான மகிழ்ச்சிகள் ஒவ்வொன்றையும் நான் உறுதியாக உன் வசமாக்கி தர வேண்டும் என்று எண்ணிவிட்டேன். இந்த நிலை மாறும். இந்த சூழ்நிலைகள் உனக்கு மாறும். உனக்கான ஒவ்வொரு அதிசயங்களையும் நிச்சயமாக நடத்தும். நீ விரும்பியதையெல்லாம் உன் கைகளில் கொடுக்கும். தேடி வந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய்.
என் குழந்தையே, நமக்கு வேண்டிய ஒவ்வொரு மாற்றங்களையும் நாம் எப்பொழுதும் உறுதியாகத்தான் பெற்றுக்கொள்கிறோம் என்றால் நிச்சயமாக இனி நடப்பதையெல்லாம் நாம் சரியாக என்னவென்று மன உறுதியோடு ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும். தெளிவில்லாத பல விஷயங்கள் உன்னை தெளியப்படுத்தவும், உன் மனதிற்கு உண்மையில்லாத பல விஷயங்கள் இனி எப்பொழுதும் உன்னை உண்மையாக்கவும் வருகிறது. மீண்டும் மீண்டும் உனக்கு துன்பங்கள் வருகிறது என்றால் நிச்சயமாக இதிலிருந்து உனக்கான மாறுதல்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, என்னாலும் நான் உன்னோடு வருகின்ற இந்த மாற்றங்களுக்கு எப்பொழுதும் இந்த கந்தன் கொடுக்கின்ற விஷயங்கள், இந்த கந்தன் சொல்கின்ற உண்மைகள் ஒவ்வொன்றும் உன் கண் முன்னால் வந்து நிற்க வேண்டும். அப்பனை தேடி வந்த பிள்ளை வாழ்க்கையில் ஒருபொழுதும் எதையும் தொலைத்ததாக இருக்கக்கூடாது. தொலைத்ததையெல்லாம் மீட்டெடுத்ததாக இருக்க வேண்டும். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெற்றதாக இருக்க வேண்டும். நீ வேண்டாம் என்று சொன்னாலும் நான் உனக்கு நடத்தக்கூடிய அற்புதங்களை நடத்தி கொண்டேதான் இருப்பேன். என் குழந்தையே, இன்று வேண்டுமானால் எல்லாமும் உனக்கு கடினமானதாக இருக்கலாம். ஆனால் நாளை அத்தனை வெற்றியும் உன் கைகளில் கிடைக்கும் பொழுது நடந்து முடிந்ததையெல்லாம் என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொள்வாய். நடக்கக்கூடிய சந்தோஷங்களையும் நிச்சயமாக நீ தெளிவாக உணர்ந்திடுவாய். உண்மைகள் எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மைகளை எல்லாம் இந்த வாழ்க்கையில் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதிலுமே நாம் எதையும் தொலைத்து விட்டோம் என்று சொல்லி நீ வருந்தாதே. உனக்கு இந்த வாழ்க்கை ஒரு சில விஷயங்களை சரியாக புரிய வைக்க பல சோதனைகளை கொடுக்கத்தான் செய்யும். இந்த சோதனைகளுக்கு முடிவில் உனக்கான வெற்றியும் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சோதனைகள் எல்லாம் உன் வாழ்க்கையை உனக்குரிய சாதனைகளை பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன வேண்டும் என்று நீ நின்றிருந்தாலும் உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த தருணங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை பேரதிசயப்படுத்தட்டும். உனக்கான வெற்றியை எப்பொழுதும் உனக்கு உறுதி செய்து கொடுக்கட்டும் என்பதில் உன் நினைவில் இருக்கட்டும். என் குழந்தையே, நாம் எதையுமே ஆசைப்பட்டு இந்த வாழ்க்கையில் அடைய வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அதற்காக ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நமக்கு சரியானபடி ஒரு மாற்றம் கிடைத்துவிட வேண்டும் அல்லவா? எதையுமே தொலைக்க நினைக்காதே. எந்த விஷயங்களையும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் இழந்துவிட எண்ணாதே. கந்தன் சொல்கின்ற சொல்படி கேட்டு ஒவ்வொரு முயற்சிகளையும் சரியாக எடுத்து வை. எப்பொழுதுமே உனக்கு நல்லது நடந்தே தீரும். எந்த நிலையிலும் உனக்கு வெற்றி கிடைத்தே தீரும் என்பதனை நீ மறக்காதே.
கந்தனிருந்து உன்னை வழிநடத்த தயாராகி விட்டேனானால் நிச்சயமாக இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன் வெற்றியை நான் உறுதி செய்வேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நீ யோசித்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உனக்கான பேரதிசயங்களை கந்தன் நடத்திவிட தயாராகிவிட்டேன். நாளைய விடியலில் நீ எதிர்கொள்கின்ற சில விஷயங்கள் உனக்கே பேராச்சரியத்தை கொடுக்கும். நமக்கு இதுவெல்லாம் நடக்காது என்று நினைத்தோமே என்று சொல்லி நிச்சயமாக நீ பேரானந்தப்படுவாய். என்றும் மகிழ்ச்சியோடு இரு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.